வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. Vedhakani Yoga Vidhyalaya YouTube channel வழியாக வேதாத்திரி மகரிஷி அவர்களின் ஞான களஞ்சிய பாடல்கள் தினம் ஒரு பாடலாக நாம் ஞானகளஞ்சிய பாடல் குரு வணக்கம், பாடல் எண் 11, குருவின் உதவி என்ற தலைப்பின் கீழ். தந்தை தாய் உயிரும் ஒன்று சேர்ந்து தலைத்தொரு உடலாகி உலகில் வந்தேன். அந்த ஈருயிர் வினைகள் அறமோ மற்றோ அளித்த பதிவுகள் எல்லாம் என் சொத்தாச்சு. இந்த அரும் பிறவியில் முன்வினை அறுத்து எல்லையில்லா மெய்ப்பொருளை அடைவதற்கு வந்த ஒரு உதவி குரு உயிரின் சேர்க்கை. வணங்கி வா குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோம். வாழ்க வளமுடன். நன்றி.